ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது பூஜ்ய வகை வினைக்கான தொகைப்படுத்தப்பட்ட சமன்பாடு, அதாவது integrated rate law for zero order reaction. Already first order ரியாக்ஷனுக்கான integrated rate லா பார்த்துட்டோம். அதுக்கான ஹாஃப் லைஃபும் அதுக்கான வீடியோவும் அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ பூஜ்ய வகை வினைக்கு பார்க்கலாம். ஓகேவா? Rate directly proportional to A power ஜீரோன்னு போடுறேன். அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம போட்டிருக்க வினைபடு பொருளோட செறிவை சார்ந்து இல்லை அப்படின்னா தான் அந்த பூஜ்ய வகை வினை. முதல் வகைக்குன்னா மேலே ஒன்று வந்திருக்குமா, ஒரே ஒரு வினைபடு பொருளை மட்டும் சார்ந்து வந்திருக்குன்னு சொல்லியிருப்போம். ஸோ அப்போ இது என்னன்னா இண்டிபெண்ட் ஆஃப் கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ரியாக்டன்ட்னா தான் என்னது ஜீரோ ஆர்டர் ரியாக்ஷன். ஓகேவா? எதையுமே சார்ந்து இல்லைன்னு அர்த்தம். இப்போ ரேட்னா இங்க என்ன சொல்லுவோம்? வினை வேகம். வினையோட வேகம் நம்ம எடுத்திருக்க வினைபடு பொருளோட செறிவை சார்ந்து இல்லை அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்றோம். ஓகேவா? ஸோ இப்போ ரேட்டுங்கிறது என்ன அர்த்தம்? டைம் ஆக ஆக எடுத்திருக்க ரியாக்டன்டோட கான்சன்ட்ரேஷன் டிக்ரீஸ் ஆகிட்டே வரும். அதனால தான் மைனஸ் டிஏ பை டிடி. ஓகேவா? ப்ரொபோஷனாலிட்டி எடுக்கிறோம். அப்போ அந்த இடத்துல ஒரு கான்ஸ்டன்ட் வருமோ, அதான் கே. இது A power zero. Anything power zero என்ன வரும்? எனிதிங் பவர் ஜீரோ ஒன்று. ஓகேவா? அப்போ இந்த இடத்துல யார் வந்துருவாங்க? இன்ட்டு ஒன்று. அப்போ என்ன வரும்? Minus dA by dt equal to கேன்ட்டு வரும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த டிடியை ரைட் சைடு கொண்டு போகிறேன். ஸோ இங்கே வகுத்தல்ல இருக்க ரைட் சைடில் போகும்போது பெருக்கல்ல வருமா? So minus dA equal to K into dt. So இந்த ஈக்குவேஷன் நான் என்ன பண்ண போகிறேன்? இன்டகிரேட் பண்ண போகிறேன். ஓகேவா? ஸோ அப்போ minus dA equal to K into dt. K constant தானே, அதனால. ஓகேவா? இப்போ லிமிட்ஸ் செட் பண்ணணுமா? ஸோ லிமிட்ஸ் என்னது? ஆரம்பத்தில் கான்சன்ட்ரேஷன் ஏ ஜீரோ, ஃபைனல்ல A. Initial concentration A naught, final concentration A. Time ஆரம்பத்தில் ஜீரோ, ஃபைனல்ல டி. ஓகேவா? இப்போ இன்டகிரேஷன்ல டிஎக்ஸுக்கு ஃபார்முலா என்னது? டிஎக்ஸ் இன்டகிரேட் பண்ணால் எக்ஸ் கிடைக்கும். ஓகேவா? இப்போ டிஏவை பண்ணால் எனக்கு யார் கிடைப்பாங்க? ஏ கிடைப்பாங்க. அப்போ ஏ தான். பட் இங்க இருக்க மைனஸை மறந்துடக்கூடாது. ஸோ மைனஸ் அப்படி இருக்கும். ஓகேவா? இப்போ லிமிட்ஸ் என்னெல்லாம் இருக்கு? ஏ ஜீரோ, ஃபைனல் இது ஏ. அப்போ கே இருக்கு. டிடிஏ பண்ணா என்ன கிடைக்கும்? டி தானே கிடைக்கும். டிஎக்ஸை பண்ணா எக்ஸ், அப்போ டிடிஏ பண்ணா டி. ஸோ 0 to D. ஓகேவா? ஸோ இப்போ லிமிட்ஸ் எல்லாம் இங்கே இது பண்ணுவோம், சப்ஸ்டியூட் பண்ணுவோம். So upper limit minus lower limit. So அப்போ என்ன வரும்? மைனஸ் ஏ, ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸ் இருக்கு. அப்பர் லிமிட் மைனஸ் லோவர் லிமிட்டா? ஸோ அப்போ மைனஸ் மைனஸ் வந்து plus A naught equal to K into T. ஓகேவா? இப்போ எனக்கு தேவை யாருன்னா கே தான் தேவை. ஸோ இதை நான் ஃபர்ஸ்ட் பாசிட்டிவாக இருக்கிறத அப்படி எழுதிக்கிறேன். So A naught minus A Equal to K into T. எனக்கு தேவை கே தான் தேவை, ரைட்? ஓகேவா? ஸோ அப்போ கே ஈக்குவல் டு அப்படின்னு வரும்போது என்ன ஆயிரும்? இங்கே பெருக்கல்ல இருக்கிறது லெஃப்ட் சைடு வரும்போது வகுத்தல். ஸோ டீன்னு வந்துருது. ஸோ அப்போ A naught minus A divided by T. இதுதான் எனது ஃபைனல் ஈக்குவேஷன். ஓகேவா? ஸோ இப்போ இதுக்கான ஃபைனல் ஈக்குவேஷன் கண்டுபிடிச்சோம். இன்னும் கிராஃப் பிளாட் பண்ணோம்ல, அதை மிஸ் பண்ணிடாம எழுதணும். ஸோ நான் இந்த ஈக்குவேஷனையே நான் மாடிஃபை பண்ணி எழுதிக்கிறேன். அதாவது ஏவை ரைட் சைடு கொண்டு போய்க்கிறேன், கேடியை இங்கிட்டு கொண்டு வரேன். அப்போ என்ன வந்துடும்? A naught minus KT equal to A. So இப்போ நான் யாருக்கு யாருக்கு கிராஃப் பிளாட் பண்ண போறேன் அப்படின்னா A versus concentration of A versus time. ஓகேவா? ஸோ கிராஃப் பிளாட் பண்ணால் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் கிடைக்குது வித் நெகட்டிவ் ஸ்லோப்போட. கேங்கிறதானே எங்க slope, y equal to mx plus c ஃபார்மேட்ல இருக்கா? ஸோ எம்ங்கிற இடத்துல யார் இருக்காங்க? மைனஸ் கே தான் இருக்கு. ஸோ அப்போ மைனஸ் கேங்கிற ஸ்லோப்பு கிடைக்குது, அதாவது எதிர்குறி சாய்வு கிடைக்குது. ஓகேவா? மைனஸ் கேங்கிறது சாய்வு, எதிர்குறி சாய்வை பெற்ற ஒரு நேர்கோடு கிடைக்குது. ஓகேவா? இதோட தான் இந்த டெரிவேஷன் முடியுது. ஓகேவா? இதுக்கு அடுத்து வர டெரிவேஷன்ஸ்லாம் அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனல் Subscribe பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. Thank you students.